Gobi Amma family இருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க.
எல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஷ் தான் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுவும் மண் சட்டியில். என்னன்னா இப்போ நம்ம வந்திருக்கிறது வில்லேஜ், உங்களுக்கு தெரியும். இந்த வில்லேஜ் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஒரு ஸ்பெஷலான டிஷ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். என்ன உங்களுக்கு தெரியும், இந்த கிராமத்தில் நான் கறிக்கடை இல்லை, நான்வெஜ் கடை இல்லை, ஒன்றே ஒன்று இருக்குது. அதுவும் சண்டே மட்டும்தான். அதுவும் வந்து ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ள போனால் தான் கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் க முடிஞ்சுது.
ஆமா.
ஸோ நேற்று வந்து எனக்கு இந்த டவுனுக்கு, இந்த கோபிச்செட்டிப்பாளையம் டவுனுக்கு போகிற ஒரு வேலை இருந்தது. ஸோ போயிட்டு திரும்பி வரும்போது டக்குன்னு யோசனை வந்துச்சு, சரி நான்வெஜ் வாங்கினா மறுபடியும் திருப்பி நம்ம மூணு நாலு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். பட் என்னன்னா வாங்கிட்டு வந்து பார்த்தா எங்கள் அம்மா வந்து கீரை பொரியல் அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க. சரி ஓகேன்னு ஃப்ரிட்ஜை ஃப்ரீசரில் வச்சுட்டு இன்னைக்கு எடுத்து இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க, நம்ம விறகடுப்பில் செய்யுங்க, விறகடுப்பில் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுங்கன்ட்டு. விறகடுப்பில் செய்யலாங்க. இப்போ இன்னும் நாங்கள் புது வீட்டுக்குள்ள வந்ததுனால இன்னும் நிறைய பொருள்லாம் எதுவும் எடுத்து வைக்கல. நிறையா இங்கே வந்து கிளம்ஸியாக இருக்குது. ஸோ வெயிலும் இப்போ தெரியும், வெயில் அதிகமாக இருக்கனால வெயிலையும் உட்காந்து விறகடுப்பில் சமைக்க முடியாது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு சில நாட்கள் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் ஏர்லியராக காலையிலேயே வந்து விறகடுப்புலேயே வச்சு புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய டிஷ்ஷஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்யறதுலாம் வீடியோ போடலாம்.
ஆ.
சரி, இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்கிறத சொல்லிடுமா.
இன்னைக்கு நல்லாம்பட்டி சிக்கன் செய்கிறது.
நல்லாம்பட்டி சிக்கன் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பல பேருக்கு இது என்னன்னு கூட தெரியாது.
ஆமாம், இப்போதான் முதல் தடவை நானே செய்கிறேன்.
ஆமாம், பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அது இவனுக்கு ரொம்ப பிடிக்குன்னு தான் செஞ்சேன்.
உடனே அண்ணா ரெசிபி சொல்லுங்கன்னு சொல்லிடாதீங்க, இது ரெசிபி வீடியோ தனியாக வரும். அது விறகடுப்பில் வச்சு பண்ணலாம். அது பானையில் வச்சு விறகடுப்பில் வச்சா வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன். சும்மா இது என்னதான் அப்படி வாயிலே பேசுறியே, கண்ணில் காட்டு அப்படிங்கிறீங்க. ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஆ ஆ ஆயிடுச்சு தம்பி.
ரெடி ஆயிடுச்சு. சரி ஓகே, இருங்க காட்டிடலாம், நீங்களும் பாருங்க.
நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்க கலரே பாருங்க, வேற லெவலில் கலரு, செம்ம லுக்கே ஒரு செமையாக இருக்கும். டேஸ்ட் அதை விட நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்கண்ணா. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க, காரசாரமாக நல்லா இருக்குதுங்க. இந்த இதுதான் முதல் தடவை செய்கிறேன். முதல் தடவையே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இங்கே கோபிக்கு ரொம்ப பிடிக்குங்க. சரிங்க, நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.